ஒரு திமுக காரன் எனக்கே விபூதி அடிச்சிட்டான், ஒருத்தர் எனக்கே ஸ்டிக்கர் ஒட்டுறான். திமுக ஆட்சியில வந்தனாலதான் Annamalai படிச்சாருனாட்டு என்னடா பேசுறீங்க? கடைசியில யோசிச்சேன், அங்க போய் இங்க போய் எனக்கே விபூதி அடிச்சிட்ட பாத்தியா நீ? கருணாநிதி அவர்கள் ஆட்சி செஞ்சனாலதான் Annamalai படிச்சாருங்கிறான். அடப்பாவி, என்னெல்லாம் பேசுறாங்க பாரு. அவர் IPS படிச்சது நாங்க தான் காரணங்கிறான். அதெல்லாம் பொய்யுங்க. ஆனா நான் அரசியல் வந்ததுக்கு நீங்க தான் காரணம். திமுக என்கின்ற நாச சக்தி தான் எம்பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண நடுத்தர மனிதனை தமிழக அரசியல் களத்திலே கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தி இருப்பதற்கு திமுக தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை.
தமிழக அரசியலில் Annamalai ஏற்படுத்திய தாக்கம் அளவிட முடியாதது. குறுகிய காலத்தில் பெரிய தாக்கத்தை Annamalai யால் ஏற்படுத்த முடிந்தது. மக்கள் மனதில் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்க முடிந்தது. பதவி காலத்தில் ஒருமுறை கூட அவருடைய செல்வாக்கு குறையவில்லை. நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வந்தது. பொதுவாக கட்சியில் சேர்ந்த 2 ஆண்டுகளில் பெரிய பதவி கிடைத்தால் தலைக்கணம் ஏறிவிடும் என்று சொல்லுவார்கள். அதற்கு Annamalai மட்டும் விதிவிலக்கு என்று சொல்லலாம். தன் பதவியை துச்சமாக மதித்தார் Annamalai. அதை பேருந்து பயணிகளுடன் ஒப்பிட்டார். என்னுடைய நிறுத்தம் வரும்போது நான் இறங்கி விடுவேன் என்று மீண்டும் மீண்டும் கூறி வந்தார். பதவியேற்ற பிறகு நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புகளின் வரைபடத்தை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருந்தார் Annamalai. குழப்பமற்ற தெளிவான சிந்தனைதான் ஒரு சிறந்த தலைவனுக்கு அழகு. பதவியேற்ற உடனேயே தன் எதிரி திமுக தான் என்று அடையாளம் காட்டினார் Annamalai. அதன் பிறகு ஆரம்பித்தது அதிரடி ஆட்டம். திமுகவை வெங்காயத்துடன் ஒப்பிட்டு பேசினார் Annamalai. உரிக்க உரிக்க ஒன்றுமே மிஞ்சாது. சில பத்திரிகைகளும் பத்திரிகையாளர்களும் தான் இந்த வெங்காயத்தின் முதல் லேயர். இவர்கள் திமுகவுக்கு அனைத்து திசைகளிலும் பாதுகாப்பு கொடுப்பார்கள். நாளாந்தர மேடை பேச்சாளர்கள் இரண்டாம் லேயர். கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் RS Bharathi போன்ற இடைநிலை தலைவர்கள் மூன்றாவது லேயர். இந்த 3 லேயரும் எக்காலத்திலும் பாதுகாக்கும் அரணாக கட்சி தலைமையை சுற்றி நிற்கும். இந்த 3 லேயரையும் உரித்த பிறகுதான் திமுக தலைமை வெளிப்படும். இந்த 3 லேயரையும் அகற்றிவிட்டால் திமுக தலைமை பாதுகாப்பு இன்றி தனக்குத்தானே போராட வேண்டியிருக்கும். நான் இதைத்தான் செய்ய போகிறேன் என்று பொதுவழியில் அறிவித்தார் Annamalai. தன் எதிரியை யாருமே இதுபோல் வர்ணித்தது கிடையாது. இந்த வர்ணனைப்படி திமுகவின் லேயரை ஒவ்வொன்றாக உரிக்க முற்பட்டார் Annamalai. திமுக நிலைகுலைந்தது, உறக்கம் கெட்டது. அதுவரை புரோஆக்டிவாக இருந்த திமுக ரியாக்டிவ் மோடுக்கு சென்றுவிட்டது. Annamalai யின் தாக்குதலுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பதே திமுகவின் முழுநேர வேலையாகிவிட்டது. திமுகவின் கண்களில் விரல் விட்டு ஆட்டினார் Annamalai. எம்ஜிஆர் கூட அவ்வப்போது திமுகவின் மீது கரிசனம் காட்ட இருப்பார். ஆனால் Annamalai க்கு இல்லவே இல்லை.
ஆரம்ப காலத்தில் இருந்தே annamalai ஒரு தகவல் மையமாக திகழ்ந்தார். பல்வேறு தரப்புகளிலிருந்து தகவல்கள் திரட்டுவதில் annamalai வல்லவர். மத்திய அரசும் annamalaiக்கு ஒத்துழைத்தது. அதே நேரத்தில் காவல்துறை அதிகாரியாக இருந்ததால் எந்த தகவல் எங்கு கிடைக்கும், எப்படி வாங்கணும் என்ற அனுபவம் அவரிடம் இருந்ததால் இன்னும் சுலபமாயிற்று. அரசியல் அனுபவமே இல்லாதவர் என்று கேலி செய்யப்பட்ட Annamalaiயிடம் சேரும் தகவல்கள் மற்ற கட்சியினரை பொறாமை கொள்ளச் செய்தன. கிடைத்த தகவல்களை கட்சியை வளர்ப்பதற்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியை சிதைப்பதற்கும் லாவகமாக பயன்படுத்துவார் annamalai. ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு துணிச்சல் வேண்டும், தைரியம் வேண்டும். annamalai யாருக்கும் பயப்படுவது இல்லை, மிரட்டல்களுக்கு அடிபணிவதில்லை. இதற்கு ஒரு பழைய நிகழ்ச்சி உதாரணமாக சொல்லலாம். பள்ளப்பட்டி என்பது இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி. இது annamalai போட்டியிடும் அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட பகுதி. 2021 சட்டசபை தேர்தலின் போது annamalai வாக்கு சேகரிக்க தங்கள் கிராமத்துக்கு வரக்கூடாது என்று அங்குள்ள ஜமாத் அறிவிக்கிறது. வெகுண்டு எழுந்தார் annamalai. இது பாகிஸ்தான் அல்ல, இந்தியா. இந்த தொகுதியில் நான் வேட்பாளர். என் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல எனக்கு சுதந்திரம் உண்டு. தைரியம் இருந்தால் என்னை தடுத்து பாருங்கள், தெரியும் என்று எச்சரித்தார். annamalai பள்ளப்பட்டி அடங்கி போனது. தன் கருத்துக்களுக்கு வரும் எதிர்வினைகளை கண்டு annamalai அஞ்சுவதில்லை. அண்ணாதுரை முத்துராமலிங்க தேவர் பற்றிய உண்மைகளை பொதுவெளியில் கூறிய போது பெரிய சர்ச்சை எழுந்தது. ஜெயலலிதா பற்றிய உண்மைகளை கூறிய போதும் அப்படித்தான். கூட்டணி கட்சியினரின் மனது புண்படுமே என்று அவர் யோசித்தே இருக்க மாட்டார். உண்மையை சொல்ல annamalai எப்போதும் தயங்குவதில்லை. திமுகவின் கெட் அவுட் modi நடவடிக்கை Annamalaiயின் கோபத்தை கிளறியது. சற்றும் தாமதிக்காமல் கெட் அவுட் ஸ்டாலின் என்று ட்ரெண்ட் செய்தார் annamalai. திமுகவின் ட்வீட் 3.5 லட்சம் என்றார். கெட் அவுட் ஸ்டாலின் ட்வீட் சில மணி நேரத்தில் 12 லட்சம் சென்று வைரலாகியது. அரசு அறிவுரைப்படி annamalai நிகழ்ச்சிகளுக்கு காவல்துறை எப்போதும் தடை போடும் வழக்கத்தை கொண்டிருந்தது. சட்டம் ஒழுங்கு பற்றி காவல்துறைக்கே பாடம் எடுப்பார் annamalai. 10 வருட காவல்துறை அனுபவம் என்றால் சும்மாவா? எதிரிகளின் மீது பொய் வழக்குகள் போடுவது திமுகவின் வழக்கம். Annamalaiயை விட்டு விடுவார்களா என்ன? காஷ்மீர் போலவே தமிழகமும் தீவிரவாதிகளின் உறைவிடமாக மாறுகிறது என்று annamalai கூறியதுதான் தாமதம். திமுக அரசு annamalai மீது அவதூறு வழக்கு போட்டது. BGR energy tender, transformer tender, Pongal பரிசு கொள்முதல், G square நிறுவன மோசடிகள் போன்ற பல ஊழல்களை அம்பலப்படுத்தும் போதும் annamalai மீது அவதூறு வழக்குகள் பதியப்பட்டன.
நஷ்ட ஈடும் கோரப்பட்டது. Annamalai மீது இன்றும் 601 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்குகளால் திமுகவின் இமேஜ் டேமேஜ் ஆயிற்று. திமுக எதிர்ப்பலை உருவாயிற்று. பாஜகவுக்கு லாபமாயிற்று. Annamalai யின் என் மண் என் மக்கள் நடைபயணம் மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட ஒன்று. நாட்டில் பெரிய பேசும் பொருளாக மாறிய ஒன்று. நடைபயணத்தின் போது பலதரப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு குறிப்பெடுத்துக் கொண்டு அவற்றை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றார் Annamalai. இதன் காரணமாக மக்களின் நன்மதிப்பை பெற்றார் Annamalai. நதி, கால்வாய், ஏரி, குளங்கள், கனிம வளம், கலாச்சார அடையாளங்கள், மண் சார்ந்த விஷயங்கள், சமூக கட்டமைப்பு, சுதந்திர போராட்ட வீரர்கள், கோவில்கள், கைவினைப் பொருட்கள் என்று அந்தந்த பகுதிக்கான சிறப்பம்சங்கள் பற்றி Annamalai குறிப்பிடுவார். அந்தந்த பகுதி மக்களின் உணர்வுபூர்வமான விஷயங்களை தவறாமல் குறிப்பிடுவார். இது மக்களை வெகுவாக கவர்ந்தது. ஒரு சில உதாரணங்களை பார்ப்போமா? கோயம்புத்தூர் சென்றபோது விமான நிலைய விரிவாக்கம் பற்றியும் சிறு குறு தொழில்கள் பற்றியும் GST சலுகைகள் பற்றியும் பேசுவார் Annamalai. பவானியில் செங்காம்பு கருவேப்பிலைக்கு பூகோள குறியீடு கொடுக்க மத்திய அரசுக்கு பரிந்துரைத்தார். நாமக்கல் மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கல் சந்திராயன் விண்கலத்திற்கு சந்திரனுக்கு பயணித்தது என்பதை மக்களுக்கு ஞாபகப்படுத்தினார். கடற்கரையோர பகுதியில் இலங்கை கடற்படை அத்துமீறல்கள் பற்றியும் கச்சத்தீவு பற்றியும் மீனவர்கள் நலனுக்காக மத்திய அரசு செய்து வரும் உதவி திட்டங்கள் பற்றியும் விவரமாக பேசினார். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தார் அண்ணாமலையர் கோவில் வளாகத்தை உலக தரத்திற்கு உயர்த்துவோம் என்று திருவண்ணாமலையின் உறுதிமொழி கொடுத்தார் Annamalai. நடைபயணத்தின் ஆரம்பத்தில் மிக குறைவாக இருந்த மக்கள் கூட்டம் நாள் செல்ல செல்ல கட்டுக்கடங்காமல் வளர்ந்தது. Annamalai யின் பயணத்தை ஊர் மக்கள் கோலாகலமாக கொண்டாடினார்கள். ஊரெல்லாம் திருவிழா கோலம் பூண்டது. Annamalai யின் பாப்புலாரிட்டி சார்ட் எகிரி போனது.
கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language. Second language நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலைங்க. மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல Annamalai சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை, வெக்க கேட்டு. நாங்க சொல்றோம் 30 மொழி கொள்கை படிக்கிறாங்க, 3 மொழியில 30 லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்? இவ்வளவு டேட்டா இருக்கு, எமிஸ் சாஃப்ட்வேர் கையில இருக்கு. டேட்டா எடுத்து என்ன சொல்லணும்? பத்திரிகை நண்பர்கள்ட்ட 30 லட்சம் படிக்கிறாங்களா, 25 லட்சம் படிக்கிறாங்களா, 40 லட்சம் படிக்கிறாங்களா, அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு.
அதிரடியாக முடிவுகள் எடுப்பதில் Annamalai வல்லவர். ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு அழகும் அதுதான். உள்ளாட்சி தேர்தல்களில் தனித்து போட்டி என்று அறிவித்தார் Annamalai. 3% இருந்த கட்சி 5% வளர்ந்தது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுகவே போட்டியிடும் என்றார் Annamalai.
பன்னீர்செல்வத்தின் மனுவை திரும்ப பெறச் செய்தார் annamalai. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் வராது என்ற பிரச்சாரம் அதிமுகவில் சூடுபிடித்திருந்தது. இதையே காரணமாக வைத்து கூட்டணியை முறித்தது அதிமுக. annamalai சற்றும் கவலைப்படவில்லை. பாஜக தலைமையில் மற்றொரு கூட்டணி அமைத்தார். பாஜகவின் வாக்கு விகிதம் 5% 11.24% மாறியது. தனக்கென ஒரு டீம் அமைத்துக் கொண்டார் annamalai. காயத்ரி ரகுராம், SP Sekar போன்ற கட்டுக்கடங்காத நிர்வாகிகளையும் தொல்லை கொடுக்கும் நிர்வாகிகளையும் புறக்கணித்தார். IT wing தலைவர் நிர்மல்குமார் கட்சியை விட்டு விலகி அதிமுகவில் இணைந்த போதும் annamalai அசரவில்லை. annamalaiயை 420 மலை என்று தரக்குறைவாக நிர்மல்குமார் விமர்சித்த போதும் அதை கண்டு துவலவில்லை annamalai. இன்று நிர்மல்குமார் இருக்குமிடம் தெரியவில்லை. கட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை ஆன்சான் பாலிசியை கடைபிடித்தார் annamalai. கட்சியின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நிர்வாகிக்கும் குறிப்பிட்ட பணிகள் வரையறுக்கப்பட்டிருந்த போதும் annamalai மெத்தனமாக இருக்கவில்லை. நிர்வாகிகளின் செயல்பாட்டை நுணுக்கமாக கவனித்து வந்தார். அயராத உழைப்புக்கு annamalai சிறந்த உதாரணம். நீண்ட பயணங்கள் அவருடைய டெய்லி ரொட்டீன். ஒரே நாள் 700 கிலோமீட்டர் பயணம் செய்து 3 இடங்களில் 3 வேறுபட்ட தலைப்புகளில் உரை நிகழ்த்துவார். கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகள் சந்திப்பு நடத்தி நள்ளிரவில் வீடு திரும்புவார். துக்ளக் பத்திரிகை ஆண்டு விழாவில் மாலை நேரம் உரை நிகழ்த்த annamalaiக்கு அழைப்பு விடப்பட்டிருந்தது. ஆனால் annamalai இருப்பதோ 600 கிலோமீட்டருக்கு அப்பால். வரும் வழியில் சில இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு பத்திரிகை ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார் annamalai. அவர் வருவதற்கு முன் மத்திய அமைச்சர் உரை நிகழ்த்தி சென்று விட்டார். காரில் அமர்ந்து கொண்டே மத்திய அமைச்சரின் உரையை சார்ந்த சில கருத்துக்களை குறிப்பெடுத்துக் கொண்டு வந்திருந்தார் annamalai. சோர்வு என்பதே annamalaiக்கு தெரியாது போல. annamalaiயின் விஷய ஞானம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். தமிழக அரசியல், நாட்டு அரசியல், உலக அரசியல், உலக பொருளாதாரம் பற்றிய annamalaiயின் ஞானம் மிகவும் ஆழமானது. மத்திய அரசு annamalaiயை ஒரு ராஜதந்திரியாகவே பார்த்தது. annamalaiயை இலங்கைக்கு அனுப்பி தமிழர் நலன் காக்க இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த பணித்தது modi அரசு. இந்த கௌரவம் வேறு எந்த மாநில தலைவருக்கும் கிடைக்கவில்லை. பிரதமருடன் அவருடைய காரிலேயே பயணிப்பது என்பது யாருக்குமே இயலாத காரியம். ஆனால் திண்டுக்கல்லில் இருந்து மதுரை விமான நிலையம் வரை annamalaiயை தன் காரில் ஏற்றி சென்றார் பிரதமர். இதுதான் annamalaiயின் செல்வாக்கு. தமிழகத்தில் ஆறாக ஓடும் சாராயத்துக்கு மாற்றாக பனங்கள் மற்றும் தென்னங்கள் இறக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தார் annamalai. விவசாயத்திலும் நிலத்தடி நீர் வளத்திலும் பனைமரத்தின் பயனை பற்றியும் பனை சார்ந்த பொருளாதாரம் பற்றியும் ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். மாநில அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. உலகின் லேட்டஸ்ட் விஷயங்களிலும் annamalai அத்துப்படி. Bitcoins, crypto currency, PUBG, online rummy, drone technology, artificial intellectual property rights, semiconductor என்று எதுவானாலும் அதை மிக தெளிவாக விளக்கும் திறமை படைத்தவர் அவர். IIT மாணவர்கள் மத்தியில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி annamalai பேசும் வீடியோவை வலைதளத்தில் பார்க்கவும். ஒரு குழுவினருடன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி ராகுல் காந்தி பேசும் வீடியோவையும் வலைதளத்தில் பார்க்கவும். விஷய ஞானத்தில் இருவருக்கும் இடையில் உள்ள இடைவெளி புரியும்.
தன் பதவிக்காலம் முழுவதும் தான் மேற்கொண்ட திமுக எதிர்ப்பு என்னும் பணியில் சற்றும் தொய்வில்லாமல் பார்த்துக் கொண்டார் annamalai. திமுக அரசுக்கு annamalai கொடுத்து வந்த அழுத்தம் எப்போதும் குறையவில்லை. திமுகவின் முக்கிய அமைச்சர்களின் ஊழல் பட்டியல்களை 3 பகுதிகளாக வெளியிட்டு நாட்டின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்தார் annamalai. திமுகவின் கௌரவம் பெரிய அடி வாங்கியது. annamalai பாலியல் குற்ற விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரிக்கு நியாயம் கேட்டு தன்னைத்தானே 6 முறை சாட்டையால் அடித்துக் கொண்டார் annamalai. Annamalaiயின் இந்த ஒரு செயல் நாட்டின் ஆன்மாவையே உலுக்கியது. இன்று திமுக எதிர்ப்பலை தமிழகமெங்கும் காட்டு தீயாக பரவியிருக்க காரணமே annamalai என்ற ஒற்றை மனிதன்தான். எஃகு கோட்டை என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொண்டிருந்த திமுக கூட்டணியில் இன்று ஒட்ட முடியாத அளவுக்கு விரிசல் ஏற்பட்டிருக்க காரணமே annamalai என்ற தனி மனிதன்தான். நியாயமாக பார்த்தால் இதன் பலன் முழுவதும் அடுத்த தேர்தலில் பாஜகவுக்கு கிடைக்க வேண்டும். இந்த நேரம் பார்த்துதான் முறிந்து போன கூட்டணி மீண்டும் உருவாக வாய்ப்புகள் தோன்றின. annamalai தலைமை பதவியில் தொடர்ந்தால் கூட்டணி உருவாகுது என்ற பிரச்சாரம் அதிமுகவில் எழுப்பப்பட்டது. இதில் உண்மை இருக்கிறதா? கூட்டணிக்காக பாஜக Annamalaiயை தியாகம் செய்ததா? பலிகடா ஆக்கியதா? கூட்டணியில் Annamalaiக்கு உடன்பாடு உண்டா? annamalai இல்லாத பாஜகவின் எதிர்காலம் என்ன? வாருங்கள் பார்ப்போம் அடுத்த பகுதியில்.